Hi friends, welcome to B L Tamil channel. இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். சுட சுட இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ இந்த சுவையான சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு பேன் வச்சுக்கலாம். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு வெந்தயம் நல்லா செவக்க வறுத்து விட்டுக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்குங்க. வெந்தயம் நல்லா செவக்க வறுத்ததும் இது கூட காரத்துக்கு பத்து வரமிளகாவை நான் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கூட குறைய சேர்த்துக்குங்க. மிளகா வறுத்ததும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த எண்ணெயிலேயே மூணு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா முக்கால் பங்கு அளவுக்கு வதங்குற வரை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இந்த சைஸ்க்கு நான் மூணு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். உங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கூட குறைய சேர்த்துக்குங்க வெங்காயத்தை. இது போல் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்குங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கினேன். சால்ட்டு போட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், புளி எல்லாம் நல்லா குழைய வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கம்ப்ளீட்டாக இது நல்லா ஆறட்டும்னு சொல்லிட்டு எப்படி அரைக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் வறுத்து வச்ச மிளகாவை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. இந்த அளவுக்கு அரைச்சதும் இது கூட வதக்கி வச்ச தக்காளி, வெங்காயம், புளி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இந்த டைமில் இதோட நிறுத்திட்டு சாப்பிட்லாங்க. ஆனால் எண்ணெயில் வதக்கிட்டு செய்யும் போது ஒரு வாரம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்து கடுகு பொரியட்டும்னு சொல்லிட்டு நல்லா இதை வறுத்து விட்டுக்கலாம். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு எல்லாம் செவந்து வரணும். இது கூட ஒரே ஒரு வரமிளகாவை சேர்த்துக்கலாம். நாலஞ்சு பல் பூண்டு தட்டிட்டு இது போல் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு வதக்கிட்டு செய்யும் போது ரொம்ப மணமாக இருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச சட்னியை இது கூட எல்லாத்தையும் நல்லா வழிச்சிட்டு சேர்த்துக்குங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றாமல் எண்ணெயிலே நல்லா ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு செய்யும் போது தாங்க இந்த சட்னி ரொம்ப நல்லா இருக்கும். இது போல் வதக்கிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஆறுனதும் ஒரு வாரம் வச்சு இதை சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லி, தோசை, சாதம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த சட்னி எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.